59.2 அப்படின்ற எண்ணுக்கு சதவிகிதம் என்ன அப்படின்னு எழுதலாமா? இப்போ 59.2% தசமமா எழுதுறோம். சரி, 59.2%, அதாவது 100க்கு 59.2. 100க்கு 59.2 அப்படிங்கிறது 59.2 100ஆல வகுப்பது தான் இல்லையா? இப்போ 59.2 எடுத்துக்கிட்டா அதை 10ஆல வகுக்கிறப்போ தசம புள்ளிய நகர்த்தி வைப்போம் இல்லையா? அதாவது இடது பக்கமா ஒரு முறை நகர்த்தும் போது நமக்கு கிடைக்கிறது 5.92. ஆனா இங்க 100ஆல வகுக்கணும் இல்லையா? அதனால தசம புள்ளிய மேலும் ஒரு தடவை இடது பக்கமா நகர்த்துவோம். இது 10ஆல ஒரு முறை வகுக்கிறப்ப கிடைக்கிறது. அதே 10ஆல மீண்டும் ஒரு முறை வகுத்து, அதாவது 2 முறை 10ஆல வகுப்பது அப்படின்னா நாம 100ஆல வகுக்கிறதுக்கு சமம் இல்லையா? அதனால தசம புள்ளிய இடது பக்கமா 2 முறை நகர்த்தணும். இப்போ நமக்கு கிடைக்கிற விட 0.592. இப்போ அங்க ஒரு பூஜ்ஜியத்தை போடுறோம். சரி, இப்போ சரி பார்க்கலாமா? ஏன்னா நாம கணக்கை முடிச்சிட்டோம். 59.2% தசமமா எழுதி முடிச்சாச்சு. இதுக்கு நாம 100ஆல வகுக்க வேண்டி இருக்கு. அதாவது 10ஆல 2 முறை தசம புள்ளிய இடது பக்கமா ஒரு முறை நகர்த்தணும். அப்புறம் மீண்டும் ஒரு முறை அல்லது 100ஆல நாம வகுக்கும்போது தசம புள்ளிய 2 தடவை இடப்பக்கமாக நகர்த்தணும். இப்போ நமக்கு கிடைக்கிற விடை 0.592.